மும்பையிலிருந்து கோயமுத்தூர் செல்லும் ஒரு ரயில் பயணிகளால் நிரம்பி வழிந்தது. உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுகள் வைத்திருப்பவர்களை விட காத்திருப்பு பட்டியல் பயணிகள் அதிகமாக இருந்தனர். இது ஏப்ரல் மே மாதங்கள். வெயில் கொளுத்தியது. மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். ஆனால் ஒரு பையன் தன்னை மிகவும் அதிர்ஷ்டசாலியாக கருதினான். ஏனென்றால் அவன் அருகில் இரண்டு அழகான பெண்கள் தங்கள் தாயுடன் மும்பையிலிருந்து ஈரோடு சென்று கொண்டிருந்தனர். அது அவனது வாழ்க்கையின் மிகவும் மறக்க முடியாத பயணமாக அமையப் போகிறது. அந்த பயணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. இது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த கதை. மும்பையின் லோக்மானிய திலக் டெர்மினலில் இருந்து கோயமுத்தூர் செல்ல வேண்டிய ரயில் புறப்பட தயாராக இருந்தது. ரயிலில் கட்டுக்கடங்காத கூட்டம். காத்திருப்பு பட்டியல் பயணிகள் எங்கு இடம் கிடைத்ததோ அங்கெல்லாம் நடைபாதை, தரை, கதவருகில், கழிப்பறைக்கு அருகில் என அனைவரும் அமர்ந்து கொண்டனர். ஏனெனில் இவர்களின் டிக்கெட்டுகள் ஸ்லீப்பர் பெட்டியில் இருந்தன. அவர்களில் யசோதா தேவி என்ற ஒரு பெண்மணி தன் இரண்டு மகள்களுடன் ஈரோடு நோக்கி பயணம் செய்ய அங்கு வந்தார். ஒரு மகளின் பெயர் ரேகா, அவளுக்கு இருபத்தோரு வயது. இன்னொரு மகளின் பெயர் ரியா, அவளுக்கு பதினெட்டு வயது. இரு பெண்களுமே மிகவும் அழகாக இருந்தனர். அவர்களுக்கு முப்பத்தி நான்காம் எண் டிக்கெட் இருந்தது. அது ஒரு நடு இருக்கை. அதே பெட்டியில் ஒரு கீழ் இருக்கையில் சிவா என்ற இளைஞன் ஜன்னல் ஓரமாக அமர்ந்திருந்தான். யசோதா தேவியும் அவரது மகள்களும் வந்தடைந்ததும் மூன்று பேர் அமரக்கூடிய இடத்தில் ஐந்து பேர் நெருக்கமாக அமர்ந்து கொண்டனர். இதனால் அசௌகரியம் ஏற்பட தொடங்கியது. யசோதா தேவி சிவாவிடம், தம்பி, உன் இருக்கை எது என்று கேட்டார். சிவா, இதுதான் என் இருக்கை என்றான். அதற்கு யசோதா, ஜன்னலோரம் நான் அமர அனுமதித்தால் நன்றாக இருக்கும். ஏனெனில் மிகவும் வெயிலாக இருக்கிறது. சற்று நேரம் உட்காரலாமா என்று கேட்டார். அவள் அருகில் இரண்டு அழகிய மகள்கள் அமர்ந்திருப்பதை பார்த்த சிவா உடனடியாக, சரி ஆண்டி, பரவாயில்லை, நீங்கள் வந்து அமருங்கள் என்று கூறினான். யசோதா தேவி ஜன்னலோரம் சென்று அமர சிவா ரேகாவிற்கு அருகில் உள்ள இருக்கைக்கு மாறினான். சிவா ரேகாவின் அருகில் அமர்ந்தவுடன் ரேகா முணுமுணுக்க ஆரம்பித்தாள். அம்மாவும் தனியொரு நாடகம் நடத்துகிறார். அப்பா ஏசி டிக்கெட் எடுக்க சொன்னால் மூச்சு அடைப்பது போல் இருக்கும் என்றார். இப்போது இங்கு வந்துவிட்டு வெப்பமாக இருக்கிறது என்று சொல்கிறார். பிறகு ரேகா தனது கால்களையும் அருகில் அமர்ந்திருந்த சிவாவின் கால்களையும் பார்த்தாள். தனது தோளையும் அவனது தோளையும் ஒப்பிட்டு பார்த்தாள். அவள் விலகி நகர முயற்சி செய்தாள். ஆனால் எங்கே போவாள்? இடம் இல்லாததால் நகர முடியவில்லை.
பிறகு அவள், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, இவ்வளவு வெயிலில் ஈரோடு வரை எப்படி போவது என்று புலம்பினாள். அதன் பிறகு சிவா சிரமப்பட்டு கொண்டிருக்கும் ரேகாவிடம், இந்த ரயிலில் எப்போதுமே இப்படித்தான் கூட்டம் இருக்கும். ஒரு முறை நான் கழிப்பறையில் கூட உட்கார்ந்து வீட்டுக்கு போயிருக்கிறேன் என்றான். இதை கேட்டதும் ரேகா, சீ அண்ணா, என்ன இப்படி பேசுகிறீர்கள்? கழிப்பறையில் எப்படி உட்கார்ந்து போவீர்கள் என்று அருவருப்புடன் கேட்டாள். அதற்கு சிவா, என்ன செய்வது, டிக்கெட் இல்லை, எப்படியோ ஒருவரிடம் கொஞ்சம் இடம் வாங்கி உட்கார்ந்து கொண்டேன். ஆனால் கழிப்பறைக்கு போக வேண்டியிருந்தது. அங்கே போய் சேரவே எனக்கு அரை மணி நேரம் பிடித்தது. அவ்வளவு கூட்டம். அங்கே போனதும் காலியாக இருந்ததை பார்த்தேன். சரி, இங்கேயே உட்கார்ந்து விடலாம் என்று நினைத்தேன். அப்படியே உட்கார்ந்து போய்விட்டேன் என்றான். ரேகா, அண்ணா, உங்கள் கதை மிகவும் விசித்திரமானது. நீங்கள் கழிப்பறையில் அமர்ந்து பயணம் செய்தீர்களா என்று கேட்டாள். அவள் ஷாமிடமிருந்து இன்னும் கொஞ்சம் விலகி நகர முயன்றாள். ஆனால் இடமில்லாததால் முடியவில்லை. அதன் பிறகு ரயில் புறப்பட்டு ஒரு மணி நேரம் கடந்து விட்டது. எந்த குளிர்பான விற்பனையாளரோ அல்லது தண்ணீர் விற்பனையாளரோ வரவில்லை. அவர்கள் கொண்டு வந்த தண்ணீர் எல்லாம் குடித்து தீர்ந்து விட்டது. அப்போது ரயில் ஒரு சிறிய நிலையத்தில் நின்றது. அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தின் அருகில் ஒரு அவசரகால ஜன்னல், எமர்ஜென்சி விண்டோ இருந்தது. அதன் கம்பிகள் மேலே தூக்கப்பட்டு இருந்தன. ரயில் நின்றதும் சிவா உடனடியாக அந்த அவசரகால ஜன்னல் வழியாக குதித்தான். அங்கங்கே கடைகளை தேடினான். சற்று தூரத்தில் ஒரு சிறிய கடை தெரிந்தது. அங்கே சென்று தண்ணீர் வாங்கி வந்து குடிக்க ஆரம்பித்தான். இதை கண்ட யசோதா தேவியும் அவரது மகள்களும் நாமும் தண்ணீர் வாங்கியிருக்கலாமே என்று எண்ணினர். அவர்கள் சிவாவை அண்ணா அண்ணா என்று கூப்பிட்டனர். ஆனால் அவனுக்கு கேட்கவில்லை. காரணம், கதவருகில் நின்றிருந்த மற்ற பயணிகளும் வெப்பத்திலிருந்து தப்பிக்க நடைமேடையில் இறங்கியிருந்தனர். அப்போது ரேகா தனது தலையை ஜன்னலுக்கு வெளியே நீட்டி, ஓ கழிப்பறை அண்ணா என்று சத்தமாக அழைத்தாள். அவள் அப்படி அழைத்ததும் சுற்றியிருந்த அனைவரும் அவளையே பார்த்தனர். சிவாவும் அவளை பார்த்தான். ரேகா அவனை சைகையால் அருகில் அழைத்தாள். சிவா அவளிடம் வந்ததும், அண்ணா, இந்த ஐம்பது ரூபாய் வைத்துக் கொண்டு தயவு செய்து இரண்டு பாட்டில் தண்ணீர் வாங்கி வாருங்கள் என்று கூறினாள். சிவா சென்று தண்ணீர் வாங்கி வந்து கொடுத்தான். அவன் தண்ணீரை கொடுத்ததும் ரயில் நகரத் தொடங்கியது. ரேகா பதற்றத்துடன், அண்ணா சீக்கிரம் ஏறுங்கள், எப்படி ஏறுவீர்கள் என்று கூறினாள். சிவா ஓடி சென்று கதவு வழியாக ஏறினான். சுமார் பத்து பதினைந்து நிமிடங்களில் அவன் மீண்டும் உள்ளே வந்தான். அவன் உள்ளே வந்ததும் கழிப்பறை அண்ணா வந்து விட்டார் என்று எதிரே இருந்தவர் சொன்னதும் ரயில் பெட்டியில் இருந்த அனைவரும் மீண்டும் சிரித்தனர். சிவா, என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் ஒரு கழிப்பறை சுத்தம் செய்பவன் போல எல்லோரும் என்னை பார்த்தார்கள் என்றான். இதை கேட்ட ரேகா சிரித்தாள். சாரி அண்ணா, உங்கள் பெயர் தெரியவில்லை. சாதாரணமாக அழைத்தால் நீங்கள் கேட்கவே இல்லை. அதனால் தான் அப்படி சொல்ல வேண்டியதாயிற்று. உங்கள் பெயர் என்ன என்று கேட்டாள்.
என் பெயர் சிவா என்றான். ரேகா, அடடா, இது ஒரு நல்ல பெயர் என்று கூறி பிறகு கொஞ்சம் விலகி அமர்ந்து சிவாவுக்கு தனது அருகிலேயே உட்கார இடம் கொடுத்தாள். சிவா ரேகா காட்டிய இடத்தில் சென்று அமர்ந்தான். ரயில் தொடர்ந்து வேகமாக சென்று கொண்டிருந்தது. இப்போது ரேகா ரியாவிடம், ஐயோ தண்ணீர் குடித்திருக்கவே கூடாது, இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு என்று முணுமுணுத்தாள். அவர்களுக்கு கழிப்பறைக்கு செல்ல வேண்டியதிருந்தது. ரேகா யசோதா தேவியிடம் அம்மா என்று சைகை செய்தாள். யசோதா தேவி எழுந்து சென்று பார்த்தார். நடைபாதை முழுவதும் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அவர் மீண்டும் தனது இருக்கைக்கு வந்து அமர்ந்தார். ரேகா தனது அம்மாவிடம் சைகை மூலம், அம்மா போக வேண்டும், ஆனால் ரொம்ப கூட்டமாக இருக்கிறது, எப்படி போவது என்று கேட்டாள். இதை கேட்ட சிவா, என்ன ஆயிற்று, போயிட்டு வாருங்கள், அமர்ந்திருப்பவர்கள் எழுந்து வழிவிட மாட்டார்களா, உள்ளேயும் வெளியேயும் போக விட மாட்டார்களா என்றான். அதற்கு ரியா, அண்ணா யார் யாரை எப்படி கேட்பது, நாங்களும் பெண்கள் தானே, உங்களுக்கு தெரியும் தானே என்று கூறினாள். யசோதா தேவி சிவாவிடம், தம்பி நீ கொஞ்சம் உதவி செய்தால் நன்றாயிருக்கும் என்றார். அதற்கு சிவா, சரி போயிட்டு வருகிறேன் என்றான். சிவா முன்னால் செல்ல யசோதா தேவியும் அவரது மகள்களும் பின்னால் சென்றனர். சிவா நடைபாதையில் அமர்ந்திருப்பவர்களையும் படுத்திருப்பவர்களையும் பார்த்து, ஏய் கொஞ்சம் ஒதுங்குங்கள், கொஞ்சம் எழுந்து நில்லுங்கள், ஏன் இப்படி விரிந்து கிடக்கிறீர்கள், படுக்கை விரிப்பை கொண்டு வந்து விட்டீர்களா என்றெல்லாம் கிண்டலாக கேட்டுக்கொண்டே அனைவரையும் நகர்த்தி அந்த பெண்களை கழிப்பறை வரை அழைத்து சென்றான். அவர்கள் கழிப்பறைக்கு சென்றபோது அனைத்து கழிப்பறைகளும் காலியாக இல்லை. ஒரு கழிப்பறை கதவு திறக்கப்பட ரியா உள்ளே சென்றாள். ரேகாவும் சிவாவும் அங்கு நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது வாசலில் அமர்ந்திருந்த ஒரு பையன் ரேகாவை முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். சிவா அதை பார்த்து, என்னப்பா மனுஷனை பார்த்ததில்லையா, டைனோசர் காலத்தில் இருந்து வந்தவனா என்று கேட்டான். அப்போது அவன் பார்வையை தாழ்த்தி கொண்டான். ரேகா சிரிக்க ஆரம்பித்தாள். பின்னர் பாத்ரூமுகள் காலியானதும் இவர்கள் இருவரும் சென்று விடுகிறார்கள். அதன் பிறகு எல்லோரும் திரும்பி வருகிறார்கள். வந்த பிறகு ரேகா சொல்கிறாள், அம்மா இவன் மட்டும் நம்முடன் வரவில்லை என்றால் நம்மால் போயிருக்க முடியாது, உண்மையில் ரொம்ப கூட்டம். இப்போதைக்கு அனைவரும் மீண்டும் தங்கள் இருக்கைகளில் அமர்ந்தனர். இரவு பத்து மணி ஆனது. எல்லோரும் இரவு உணவு சாப்பிடலாம் என்று நினைத்தனர். ரியா, ரேகா மற்றும் யசோதா தேவி ஆகியோர் ரொட்டி மற்றும் காய்கறி பொரியல் கொண்டு வந்திருந்தனர். அவர்கள் தங்கள் உணவை வெளியே எடுத்து சாப்பிடத் தொடங்கினர். ரியா, அண்ணா கொஞ்சம் அந்த பக்கம் போங்கள், நாங்கள் சாப்பிடணும் என்றாள். சிவா ஜன்னல் ஓரமாக நகர்ந்தான். அவர்கள் உணவை வெளியே எடுத்ததும் யசோதா தேவி சிவாவிடம், தம்பி நீ எதுவும் கொண்டு வரவில்லையா என்று கேட்டார். சிவா, இல்லை ஆண்டி, நீங்கள் சாப்பிடுங்கள் என்றான். ரேகா குறுக்கிட்டு, அடடா உனக்கு நாங்கள் ஊட்டிவிடவில்லை, நீ கொண்டு வந்திருக்கிறாயா இல்லையா என்றுதான் கேட்கிறோம் என்றாள்.
அதற்கு சிவா, இல்லை, நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் இப்போது நான் கொண்டு வந்திருப்பதை உங்கள் முன்னால் எப்படி சாப்பிடுவது என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை நீங்கள் சாப்பிட மாட்டீர்களோ என்னவோ, அது நல்லதல்ல என்றான். ரேகா, என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள்? நாங்கள் சாப்பிட முடியாதபடி என்ன இருக்கிறது என்று கேட்டாள். சிவா, பிரியாணி கொண்டு வந்திருக்கிறேன், பார்சலில் இருக்கிறது, சிக்கன் பிரியாணி என்றான். ரேகா உற்சாகத்துடன், அடடா, நாங்கள் சாப்பிடுவோம், பரவாயில்லை, அம்மா சாப்பிட மாட்டார், ஆனால் நாங்கள் சாப்பிடுவோம், நீங்கள் சாப்பிடுங்கள் என்றாள். பிறகு தனது அம்மாவிடம், அம்மா நீங்கள் இந்த பக்கம் வாருங்கள் என்று கூறி அம்மாவை வேறு பக்கம் நகர்த்தினாள். இப்போது ரேகா, ரியா மற்றும் சிவா மூவரும் ஒன்றாக அமர்ந்தனர். சிவா ஹைதராபாத் பிரியாணி கொண்டு வந்திருந்தான். அவன் பார்சல் செய்திருந்த டப்பாவை திறந்ததும் பிரியாணியின் மணம் பெட்டி முழுவதும் பரவியது. சிவா, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கள் என்று ரேகா ரியாவிடம் கூறினான். அதற்கு அவர்கள், அண்ணா, நீங்கள் எங்கள் ரொட்டியை சாப்பிட்டால் நாங்களும் பிரியாணி சாப்பிடுவோம், முதலில் நீங்கள் சப்பாத்தியை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றனர். இப்படித்தான் அவர்கள் உணவை பரிமாறிக்கொண்டு சாப்பிட்டனர். அதன் பிறகு உறங்கும் நேரம் வந்தது. ரேகா, ரியா மற்றும் யசோதா தேவிக்கு நடு இருக்கைதான் மிடில் பெர்த் கிடைத்தது. மூவரும் ஒரு இருக்கையில் இருக்க வேண்டிய நிலை. சிவாவிற்கு கீழ் இருக்கை லோவர் பெர்த் கிடைத்திருந்தது. யசோதா தேவி சிவாவிடம், தம்பி ஒரு காரியம் செய், நீ நடு இருக்கையில் வந்து படுத்துக்கொள், நாங்கள் கீழே எப்படியாவது அட்ஜஸ்ட் செய்து படுத்துக்கொண்டு பயணம் செய்து கொள்கிறோம், என்ன செய்வது, ஒரே ஒரு டிக்கெட் தான் இருக்கிறது என்றார். ஆனால் சிவா, வேண்டாம் ஆண்டி, நீங்கள் நடு இருக்கையில் வசதியாக படுத்து உறங்குங்கள், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும் என்று சிவா யசோதா தேவியிடம் கூறினான். நாங்கள் இந்த இருக்கையிலேயே சமாளித்துக் கொள்கிறோம், தேவைப்பட்டால் நான் தரையிலேயே படுத்துக் கொள்வேன், பரவாயில்லை, பெண்கள் கஷ்டப்பட வேண்டாம். யசோதா தேவி, தம்பி உனக்கு உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட் இருக்கிறதே, எப்படி நீ கீழே தூங்குவாய் என்று கேட்டாள். அதற்கு சிவா, ஆன்டி, நான் கழிப்பறையிலும் கூட பயணம் செய்ததை நீங்கள் கேட்கவில்லையா என்றான். இதை கேட்டதும் எல்லோரும் மீண்டும் சிரித்தனர். இப்போது ரியா, ஓ அண்ணா மறுபடியும் அதே பேச்சை ஆரம்பித்து விட்டார்கள், சாப்பிட்டதை எல்லாம் வாந்தி எடுக்க வைத்து விடுவீர்கள் என்று அருவருப்புடன் சொன்னாள். இப்படியாக அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு இருக்கைகள் தூக்கி வைக்கப்பட்டன. கிட்டத்தட்ட அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் அவரவர் இருக்கைகளுக்கு சென்றனர். ரியா முதலில் இருக்கையில் சரிபாதியாக படுத்தாள். பின்னர் முழுவதும் விரிந்து படுத்து கொண்டாள். சிவா அமர்ந்திருந்தான். அவன் அருகில் ரேகா அமர்ந்திருந்தாள். மெதுவாக இரவு பனிரெண்டு மணியானது. சிறிது நேரம் இவர்கள் மொபைல் பார்த்து கொண்டிருந்தனர். பிறகு மொபைலையும் வைத்து விட்டனர். சிவாவிற்கு மனது ஒரு நிலையில் இல்லை. அவன் மனம் வேறு எங்கோ இருந்தது. மெல்ல மெல்ல ரேகாவிற்கு தூக்கம் வர தொடங்கியது.
அவள் சிவாவின் தோளில் தலை சாய்ந்து உறங்க முயற்சித்தாள். ஆனால் திடீரென அதிர்ந்து தலையை தூக்கி கொண்டாள். பரவாயில்லை, வைத்துக் கொள்ளலாம், வைத்துக்கொள் என்று சிவா கூறினான். ரேகா நிம்மதியாக தன் தலையை சிவாவின் தோளில் வைத்து உறங்க ஆரம்பித்தாள். ரேகா உறங்குவதை பார்த்த சிவா அவள் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொள்ள பின்னால் கையை எடுத்து அவளின் இடுப்பில் கை வைத்தான். அவளை தாங்கும் முயற்சியில் இருந்தபோது ரேகாவுக்கு திடீரென கண் விழித்தது. கண் விழித்ததும் இருவரின் இதய துடிப்பும் வேகமாகியது. மூச்சும் வேகமாக ஓடியது. ரேகா, என்ன செய்கிறீர்கள்? இப்படி இருந்தால் தூக்கம் வராதே என்றாள். சிவா, தூக்கம் அவ்வளவு முக்கியமா என்று கேட்டான். அதற்கு ரேகா, இத்தனை பேர் நடுவில் பயமாக இல்லையா என்றாள். சிவா, பயம் இருக்கிறது, ஆனால் மக்களிடம் இல்லை, உன்னிடம்தான் பயமாக இருக்கிறது என்றான். ரேகா, உன் செயல்களை பார்த்தால் உனக்கு பயம் இருப்பது போல் தெரியவில்லையே என்று சொன்னாள். உடனே சிவா தன் கையை அங்கிருந்து எடுத்துக்கொண்டான். ரேகா, பரவாயில்லை, பயப்படாதே, ஆனால் இதைவிட ஒருபடி மேலே போகாதே என்று கூறி அவனது கையை பிடித்து தன் இடுப்பில் வைத்துக் கொண்டாள். என்னை தாங்கியதற்கு நன்றி என்றாள். இப்படி இருவரும் அமர்ந்திருந்தனர். அனைவரும் தூங்கிவிட்டார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். என்ன வேலை செய்கிறாய்? எங்கே வசிக்கிறாய்? என்ன படித்துள்ளாய்? வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள்? எவ்வளவு சம்பாதிக்கிறாய்? இப்படிப்பட்ட இனிமையான அன்பான உரையாடல்கள் மெதுவாக இருவரிடையே ஆரம்பித்தன. இருவரின் மனதிலும் ஒருவருக்கொருவர் நிறைய உணர்வுகள் பொங்கி வழிந்தன. ஆனால் அவர்கள் ரயிலுக்குள் அமர்ந்திருந்தனர். ரியா உறங்கிக் கொண்டிருந்தாள். என்னதான் செய்ய முடியும்? இப்படியே இரவு இரண்டு மணி ஆனது. அப்போது யசோதா தேவி கண் விழித்தார். இந்த இருவரும் விழித்திருந்து பேசிக் கொண்டிருப்பதை அவர் பார்த்தார். அவர் குனிந்து ரேகா என்று அழைத்தார். ரேகா சுருண்டு படுத்துக்கொண்டு தூங்குவது போல் பாசாங்கு செய்ய ஆரம்பித்தாள். யசோதா தேவி, ரேகா, நீ மேலே வந்து படுத்துக்கொள், நான் கீழே வந்து விடுகிறேன் என்றார். உடனடியாக சிவா தரையில் படுத்துக்கொண்டான். இல்லை ஆண்டி, நான் இப்போது கீழே படுத்து விட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் அங்கேயே படுத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் என்றான். ரேகா அவனிடம் இருந்து பிரிந்து செல்லவே கூடாது என்று அவன் விரும்பினான். அதனால்தான் அவன் செருப்புக்கள் சாமான்கள் இருந்த இடத்திலேயே அவசரமாக படுத்து கொண்டான். இதனால் யசோதா தேவி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நம்புவார். யசோதா தேவி சிவா படுத்துக் கொண்டிருப்பதை பார்த்ததும் நிம்மதியுடன் உறங்க போனார். அவள் தூங்கியதும் ரேகா மெதுவாக தன் கையை கீழே தொங்கவிட்டு சிவாவின் கையை பிடித்து கொண்டு தூங்கிவிட்டியா என்று கேட்டாள். சிவா அவளது கையை பலமாக பிடித்து கொண்டான். எங்கே தூக்கம் வருகிறது என்றான். இனி இருவருக்கும் எங்கே தூக்கம் வரும்? சில நேரம் அவன் எழுந்து அமர்ந்தான், சில நேரம் அவள் எழுந்து அமர்ந்தாள். இப்படி பல முறை அமர்ந்தும் படுத்தும் அந்த இரவு முழுவதும் கடந்தது.
அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத இரவு இப்படியாக கடந்து சென்றது. காலை ஆறு மணிக்கு யசோதா தேவி கண் விழித்தார். அவர், தம்பி, கழிப்பறைக்கு வழி கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதா என்று பார்த்து வா என்றார். ஏனெனில் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். சிவா முன்னால் செல்ல யசோதா தேவி பின்னால் சென்றார். அவர்கள் திரும்பி வந்ததும் மற்றவர்களையும் அழைத்தார். போய் வாருங்கள், இல்லை என்றால் அனைத்தும் பிஸியாகிவிடும் என்றார். இப்படியாக அவர்கள் சென்று வந்தனர். பின்னர் காலை ஏழு மணி ஆனது. அனைவரது காலை உணவும் மற்ற வேலைகளும் முடிந்ததும் பகல் நேர பயணம் தொடங்கியது. ரயிலில் அமர்ந்தபடி அவர்கள் சாப்பிட்டனர், குடித்தனர், பேசிக் கொண்டிருந்தனர். ரயில் தனது வேகத்தில் ஈரோடை நோக்கி சென்று கொண்டிருந்தது. வெளியில் இருந்து உணவு ஆர்டர் செய்து சாப்பிடுவது, ஒன்றாக பகிர்ந்து கொள்வது என அனைத்தும் நடந்தன. அந்த ரயில் இரவு ஏழு மணிக்கு ஈரோடு ஜங்ஷனை அடைய வேண்டும். ஆனால் நான்கு மணி நேரம் தாமதமாக இரவு பதினோரு மணிக்கு வந்து சேர்ந்தது. அனைவரும் ரயிலில் இருந்து இறங்கினர். ரேகாவின் மாமா தனது காரை எடுத்துக்கொண்டு நிலையத்திற்கு வந்திருந்தார். பிரிந்து செல்லும் தருணத்தில் இருவரின், சிவா மற்றும் ரேகா, முகத்திலும் மிகுந்த சோகம் அப்பி இருந்தது. யசோதா தேவி சிவாவிடம், தம்பி, இப்போது நீ எப்படி உன் வீட்டிற்கு போவாய் என்று கேட்டார். அதற்கு சிவா, என் வீடு இங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த நேரத்தில் நான் வீட்டிற்கு போக மாட்டேன். இந்த நிலையத்திலேயே தங்குவேன். ஏனென்றால் இந்த நேரத்தில் எந்த வாகனமும் கிடைக்காது. காலையில் தான் புறப்படுவேன் என்றான். யசோதா தேவி, தம்பி, எங்கள் காரணமாக நீ இரவு முழுவதும் கஷ்டப்பட்டாய், கீழே படுத்தாய். இங்கேயும் இரவு முழுவதும் கொசுக்கள் கடித்து எப்படி தூங்குவாய் என்று கேட்டாள். ஒரு காரியம் செய், நீயும் என் சகோதரனின் வீட்டிற்கு வா. அங்கு நீ நிம்மதியாக தூங்கி நாளை காலை புறப்படலாம். இந்த வார்த்தைகளை கேட்டதும் சிவாவுக்கும் ரேகாவுக்கும் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. சிவா, சரி ஆண்டி, உங்களுடைய பெரிய மனதுக்கு நன்றி. நீங்கள் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டீர்கள் என்றான். இதில் என்ன இருக்கிறது தம்பி, மனிதனுக்கு மனிதன் உதவுவதுதானே என்று யசோதா தேவி கூறினார். சிவா விருந்தினர் போல அவர்களின் வீட்டிற்கு சென்றான். அங்கு சுவையான உணவை சாப்பிட்டான். நல்ல படுக்கையில் தூங்கினான். பிறகு காலை ஒன்பது மணி ஆகிவிட்டது. அவர்கள் அனைவரும் எழுந்ததும் குளித்துவிட்டு அவரது அத்தையும் அவரது மகளும் செய்த சுவையான காலை உணவை சாப்பிட்டனர். அதன் பிறகு எல்லோரும் வெளியே செல்ல திட்டமிட்டனர். அப்போது யசோதா தேவி, தம்பி, மாலையில் புறப்பட்டு போ என்று கூறினார். ரேகாவும் அவனை வற்புறுத்தி, கொஞ்சம் இருங்களேன், மாலையில் புறப்படலாம் என்றாள். யசோதா தேவி, ஆமாம் தம்பி, மாலையில் புறப்படு என்றார். நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம், நீயும் எங்களுடன் வா என்று யசோதா தேவி கூறினார். சிவா, பரவாயில்லை, நான் எல்லாம் பார்த்திருக்கிறேன், ஆனால் இன்று உங்கள் எல்லோருடனும் சுற்றி பார்க்கிறேன் என்றான். அவர்கள் நாள் முழுவதும் சுற்றி பார்த்தனர். இந்த இடைப்பட்ட நேரத்தில் சிவாவுக்கும் ரேகாவுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்பது ரியாவுக்கும் அவளின் அத்தை மகளுக்கும் தெரிந்துவிட்டது.
அவர்கள் இருவரின் புகைப்படங்களை எடுத்தனர், கேலி செய்தனர். அதன் பிறகு மாலை ஆனது. சிவா தனது வீட்டிற்கு புறப்பட்டான். அவன் புறப்படும் போது ரேகாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. சிவாவின் நிலையும் அதேதான். தம்பி, நாங்கள் இன்னும் பதினைந்து நாட்கள் இருப்போம், வந்து சுற்றி பார்த்து விட்டு போ, நீ ஒரு நல்ல மனிதன் என்று யசோதா தேவி கூறினார். சிவா, ஆண்டி, வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் வருவேன். ஆனால் எனக்கு பதினைந்து நாட்கள் மட்டுமே இங்கிருக்க வேண்டும். அதன் பிறகு நானும் மும்பை செல்ல வேண்டும் என்றான். சிவாவுக்கு இரண்டு மாதங்கள் தங்க வேண்டும் என்ற திட்டம் இருந்தது. ஆனால் அவன் பதினைந்து நாட்கள் என்று சொன்னதற்கு காரணம், ஒருவேளை ரேகாவுடன் சேர்ந்து மும்பை திரும்புவதற்கு வாய்ப்பு கிடைக்குமோ என்ற எண்ணத்தில்தான். சிவா அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். சென்ற பிறகு ரேகாவுக்கு போன் செய்து, உன்னை மிகவும் மிஸ் செய்கிறேன் என்றான். ரேகா, பிறகு ஏன் என்னை விட்டு விட்டு போனாய்? நானும் உன்னை மிஸ் செய்கிறேன் என்றாள். ஒரு வாரம் கடந்து சென்றது. ஒரு நாள் சிவா தனது மோட்டார் சைக்கிளில் ரேகா இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அவனை பார்த்ததும் அனைவருக்கும் அளவற்ற மகிழ்ச்சி. குறிப்பாக ரேகா வாய்ப்பு கிடைத்ததும் அவனுடன் அணைத்து கொண்டு, ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறாய் என்றாள். சிவா, பயணிகளின் வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம்? ஒருவேளை இந்த சந்திப்பே கடைசி சந்திப்பாக இருக்கலாம் என்றான். அதன் பிறகு அவன் நாள் முழுவதும் அங்கேயே தங்கிவிட்டு பின்னர் தனது வீட்டிற்கு திரும்பி சென்றான். சரியாக பதினைந்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் அதே ஈரோடு ஜங்ஷனில் இந்த நான்கு பேரும் சிவா, ரேகா, ரியா, யசோதா தேவி ஒன்று சேர்ந்தனர். ஏனென்றால் இம்முறை அவர்கள் மும்பைக்கு திரும்பி சென்று கொண்டிருந்தனர். இந்த முறை அவர்களின் டிக்கெட்டுகள் ஏசி பெட்டியில் இருந்தன. மேலும் நால்வருக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுகள் இருந்தன. மீண்டும் மும்பை பயணம் மற்றும் வளர்ந்த காதல் மிகுந்த உற்சாகத்துடனும் கேலியுடனும் அவர்கள் மும்பைக்கு திரும்பினர். அதன் பிறகு ரேகாவுக்கும் சிவாவுக்கும் இடையே தொடர்ந்து தொலைபேசி உரையாடல்கள் நிகழ்ந்தன. இருவரும் ஒருவரையொருவர் சந்திப்பதாகவும் ஒன்றிணைவதாகவும் உறுதிமொழிகள் அளித்துக் கொண்டிருந்தனர். இருவருக்கும் இடையே அளவற்ற அன்பு மலர்ந்தது. இப்போது இருவரும் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள். ஏப்ரல் மே மாதத்தில் தொடங்கிய அந்த பயண கதை இப்போது மூன்று மாதங்கள் கடந்து செப்டம்பர் மாதத்தை அடைந்திருக்கிறது. ஆனால் இருவரின் சமூக மற்றும் பொருளாதார நிலையில் பெரிய வித்தியாசம் இருந்தது. ரேகாவின் தந்தை ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கிறார். ஆனால் சிவாவின் சம்பளம் வெறும் பதினையாயிரம் மட்டுமே. இருவரின் சமூக பொருளாதார நிலையில் இவ்வளவு வேறுபாடு இருந்த போதிலும் ரேகாவுக்கும் சிவாவுக்கும் தங்களது திருமணம் நடக்கும் என்ற நம்பிக்கை இன்னும் இருந்தது. நன்றி.